வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Scottish Tamilan. இன்று யூகேயின் முக்கியமான குடியுரிமை மாற்றங்களைப் பற்றி பேசப்போகிறேன். நேற்று யூகே ஹோம் ஆஃபீஸ் புதிய ஒயிட் பேப்பர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது இன்னும் டிராஃப்ட் ஸ்டேஜ் இல்தான் இருக்கு. அதனால் சில பரிந்துரைகளாகவே பார்க்கலாம். கிராஜுவேட் விசா, அதாவது பிஎஸ்டபிள்யூ, இப்போது இரண்டு வருடம் இருந்தது. அதனை பதினெட்டு மாதமாக குறைக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எனது பார்வையில் இது புதிய விசா விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே பாதிப்பாகும். கேர் ஒர்க்கர் வேலைகளிலும் பெரிய மாற்றங்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஷார்டேஜ் ஆக்யுபேஷன் லிஸ்ட் ஐஎஸ்எல் ஆக மாறியுள்ளது. கேர் ஒர்க்கர் வேலைகள் இன்னும் அதில் இருக்கிறது. ஆனாலும் இனிமேல் வெளிநாட்டிலிருந்து நேரடியாக கேர் ஒர்க்கர்ஸ் வருவதற்கு தடையிடலாம் என்பதுதான் அரசின் நோக்கம். இது மூலம் சுமார் ஐம்பதாயிரம் விசாக்கள் குறையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு ஆங்கிலத் தேவையும் கடினமாக்கப்பட்டுள்ளது. ஆர்கியூஎஃப் லெவல் ஆறு மற்றும் அதற்கு மேலாக இருக்க வேண்டும். ஐஎல்ஆர் என்பது தற்போதைய ஐந்து வருடத்திலிருந்து பத்து வருடமாக மாற்றப்படலாம் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. இது தற்போதைய விண்ணப்பதாரர்களை உடனடியாக பாதிக்காது என நான் நினைக்கிறேன். மேலும் immigration skills charge I S C கூட முப்பத்திரண்டு விழுக்காடு உயர்த்தப்பட்டுள்ளது. பெரிய நிறுவனங்களுக்கு வருடத்திற்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது பவுண்டு ஆகவும், சிறிய நிறுவனங்களுக்கு நானூற்று எண்பது பவுண்டு ஆகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் வேலைவாய்ப்பு பயிற்சிகளை மேம்படுத்தவே செய்யப்படுகிறது. இந்த வகை வீடியோக்களுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. கேர் ஒர்க்கர் வேலைகளிலும் பெரிய மாற்றங்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஷார்டேஜ் ஆக்யுபேஷன் லிஸ்ட் ஐஎஸ்எல் ஆக மாறியுள்ளது. கேர் ஒர்க்கர் வேலைகள் இன்னும் அதில் இருக்கிறது. ஆனாலும் இனிமேல் வெளிநாட்டிலிருந்து நேரடியாக கேர் ஒர்க்கர்ஸ் வருவதற்கு தடையிடலாம் என்பதுதான் அரசின் நோக்கம். இது மூலம் சுமார் ஐம்பதாயிரம் விசாக்கள் குறையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு ஆங்கிலத் தேவையும் கடினமாக்கப்பட்டுள்ளது. ஆர்கியூஎஃப் லெவல் ஆறு மற்றும் அதற்கு மேலாக இருக்க வேண்டும். ஐஎல்ஆர் என்பது தற்போதைய ஐந்து வருடத்திலிருந்து பத்து வருடமாக மாற்றப்படலாம் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. இது தற்போதைய விண்ணப்பதாரர்களை உடனடியாக பாதிக்காது என நான் நினைக்கிறேன். மேலும் immigration skills charge I S C கூட முப்பத்திரண்டு விழுக்காடு உயர்த்தப்பட்டுள்ளது. பெரிய நிறுவனங்களுக்கு வருடத்திற்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது பவுண்டு ஆகவும், சிறிய நிறுவனங்களுக்கு நானூற்று எண்பது பவுண்டு ஆகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் வேலைவாய்ப்பு பயிற்சிகளை மேம்படுத்தவே செய்யப்படுகிறது. இந்த வகை வீடியோக்களுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.